திருப்பதியில் ஒரே நாளில் தரிசனம் செய்ய புதிய வாய்ப்பு.
பக்தர்களுக்கு சூப்பர் சான்ஸ்.
திருமலை திருப்பதி தேவஸ்தானம் தரிசன முறையில் தொடர்ச்சியாக பல மாற்றங்களை செய்து வருகிறது. தற்போது பவித்ரோற்சவம் தொடங்க உள்ள நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக பக்தர்களின் வருகை சராசரி அளவில் காணப்படுகிறது. தற்போது சர்வ தரிசனத்திற்கு பன்னெண்டு முதல் பதினைந்து மணி நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை இருப்பதாக தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. இந்த சூழலில் பக்தர்களின் நேரத்தை மிச்சப்படுத்தும் வகையில் காலையில் டிக்கெட் பெற்றே அதே நாளில் மாலையே ஏழுமலையான் தரிசனம் செய்யும் புதிய திட்டம் சோதனை முறையில் அறிமுகமாகியுள்ளது. இத்தகைய மாற்றம் நாட்கள் கணக்கில் காத்திருந்து சாமி தரிசிக்க வேண்டிய அவசியத்தை நீக்க பக்தர்களுக்காக தேவஸ்தானம் மேற்கொண்ட முக்கிய முயற்சியாகும். இந்த புதிய ஏற்பாடு மூலம் பக்தர்கள் ஒரே நாளில் தரிசன அனுபவத்தை பெற முடியும். திருப்பதி தரிசனம் செய்ய விரும்பும் பக்தர்கள் மூன்று மாதங்களுக்கு முன்பே ஆன்லைனில் டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியாமல் விட்டுவிட்டவர்கள் அல்லது திடீரென யாத்திரை திட்டமிடுவோர் எளிதாக தரிசனத்திற்கு செல்லும் ஒரே வழி எஸ் எஸ் டி டோக்கன் ஆகும். இந்த டோக்கன்கள் முழுமையாக இலவசமாக வழங்கப்படுகின்றன. மேலும் இவற்றை ஸ்கேன் செய்யும் அவசியம் இல்லாததால் டோக்கன் பெற்றவுடன் பக்தர்கள் நடந்தோ பஸ்ஸிலோ அல்லது சொந்த வாகனத்தில் திருமலைக்கு சென்று ஏழுமலையான் தரிசனம் செய்து திரும்பலாம். எஸ் எஸ் டி டோக்கன்கள் திருப்பதியில் உள்ள முக்கிய இடங்களில் ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், விஷ்ணு நிவாசம் மற்றும் அலிபேரி நடைபாதை அருகிலுள்ள பூதேவி காம்ப்ளெக்ஸ் ஆகிய இடங்களில் பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்றன. இந்த வசதியின் மூலம் முன்னதாக பதிவு செய்யாதவர்களுக்கும் திருப்பதி தரிசனம் ஒரு எளிதான மற்றும் நேரம் சேமிக்கும் அனுபவமாக உருவாகியுள்ளது. இதுவரை எஸ் எஸ் டி டோக்கன்கள் அதிகாலை ஒன்று முதல் நான்கு மணி வரை விநியோகிக்கப்பட்டு வந்தன. ஆனால் ஆகஸ்ட் ஒன்று முதல் இவை மாலை நான்கு முப்பது மணி வரை வழங்கப்படும். எனவே பக்தர்கள் மாலையில் டோக்கன் பெற்று அதே இரவு அல்லது மறுநாள் அதிகாலையில் சாமி தரிசனம் செய்ய முடியும். அதேபோல் ஸ்ரீவாணி ட்ரஸ்ட் வழியாக ரூபாய் பத்தாயிரம் நன்கொடை செலுத்தும் பக்தர்களுக்கு ரூபாய் ஐநூறுக்கு விஐபி தரிசன டிக்கெட் வழங்கப்படுகிறது. தற்போது டிக்கெட் பெற்ற நாளுக்கு அடுத்த நாளே தரிசனம் செய்ய அனுமதி உள்ளது. ஆனால் ஆகஸ்ட் ஒன்று முதல் பதினைந்து வரை சோதனை முறையில் அன்றே தரிசனம் செய்யும் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. திருப்பதி தேவஸ்தானம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி ஆன்லைனில் முன்கூட்டியே ஸ்ரீவாணி டிக்கெட் பதிவு செய்துள்ள பக்தர்கள் வழமையானபடி காலை பத்து மணி மற்றும் மாலை நான்கு முப்பது மணி நேரங்களில் சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். ஆஃப்லைனில் டிக்கெட் பெற விரும்பும் பக்தர்கள் காலை பத்து மணிக்குள் திருமலையில் உள்ள கவுண்டரில் நேரில் டிக்கெட் பெற்றால் அன்றே மாலை நான்கு முப்பது மணிக்கு வைகுண்டம் ஒன்று பாதை வழியாக தரிசனம் செய்ய அனுமதி வழங்கப்படும். இதன் மூலம் நாட்கள் கணக்கில் காத்திருக்காமல் ஒரே நாளில் ஏழுமலையான் தரிசனம் செய்து திரும்பும் வசதி பக்தர்களுக்கு கிடைக்கிறது.